அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வீடுகள், வணிக வளாகங்கள் பயன்படுத்தப்படும் ஏசிக்களில் தற்போது குறைந்தபட்சமாக பதினாறு டிகிரி செல்சியஸும் அதிகபட்சமாக முப்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் இருக்கும் வரை மாற்றி அமைக்கும் வசதி உள்ளது. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் கூறியதாவது: ஏசி களில் குறைந்தபட்ச வெப்பநிலையை இருபது டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கும் என்று கூறியுள்ளார். அதாவது இருபது டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான அளவையோ இருபத்தெட்டு டிகிரிக்கு அதிகமான அளவையோ ஏசிக்களில் இனி மாற்ற முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். இது வீடுகள் மற்றும் அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் பயன்படுத்தப்படும் ஏசிக்களுக்கு மட்டுமின்றி கார்களில் பயன்படுத்தும் ஏசிக்களுக்கும் பொருந்தும் என்றும் தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றம், அதிகரித்து வரும் வெப்பநிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு மின்சார தேவையை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மனோகர்லால் கட்டார் தெரிவித்துள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.